Hi friends, இப்போ வீட்லேயே எப்படி brownie எப்படி பண்ணுறதுன்ட்டு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். எக்கு வந்து 3 எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பு மைதா, அரை கப்பு சுகரு, அரை கப்பு வந்து ப்ரௌன் சுகர், இதோட வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சாக்லேட் பவுட்ரு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். சாக்லேட் வந்து ஒரு 100 கிராம். இதோட நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் வந்து 100. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து 3 முட்டையை நம்ம உடச்சி விட்டு நல்லா வந்து பீட் பண்ணிப்போம். நீங்கள் விஸ்க் இருந்தால் விஸ்க் வச்சு நீங்கள் வந்து நல்லா அடித்து விட்டுங்க. இதை அடித்து எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ வந்து வெண்ணெயும் சாக்லேட்டையும் நம்ம வந்து மெல்ட் பண்ணணும். அதுக்கு வந்து இந்த டபுள் பாயில் முறையில் வந்து நான் வந்து மெல்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து இந்த மாதிரி சாக்லேட்டை கட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட்டை வந்து இதோட சேர்த்துரும். சேர்த்துட்டு 100 கிராம் வெண்ணெய் வந்து நான் வீட்டிலேயே எடுத்த வெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். கடையில் வெண்ணெய் வாங்கலை. இந்த வெண்ணெய் அதோட சேர்த்துக்கிட்டு தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதில் எடுத்து தூக்கி இதில் வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ இது வந்து நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து முட்டையில் வச்சு நம்ம கலக்கக்கூடாது. அதனால் நல்லா வந்து கொஞ்சம் நான் ஃபேனு கீழே நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறின பிறகு நம்ம எடுத்துப்போம். இப்போ வந்து மைதா வந்து 1 கப்பும் கொக்கோ பவுட்ரு வந்து அரை கப்பு எடுத்துருக்கேன். மைதா ஏற்கனவே நான் சலிச்சது தான். இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து வரத்துக்கு தான் நான் எல்லாத்தையும் மறுபடியும் போட்டு சலிச்சுக்கிறேன். இது வந்து சாக்லேட் பவுட்ரு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டு இதை வந்து நல்லா வந்து சலிச்சுக்கலாம். ஏன்னா வந்து இதில் வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவனாக எல்லாம் கலந்து வரும். உப்பு வந்து நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பவுட்ரு சால்ட்டு சேர்த்துங்க. சாரி, அரை ஸ்பூனுங்க, ஒரு பிஞ்சு அளவு பவுட்ரு சால்ட் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுப்போம். இதிலே நான் வந்து பேக்கிங் பவுடர் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து அதுக்கு பிறகு தான் சேர்த்துருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா நான் சலிச்சிட்டேன். நான் இப்போ இதை நான் சலிச்சிட்டு இதில் 1 2 கட்டி இருந்தால் கூட வந்துடும் உங்களுக்கு. இதிலே நான் வந்து பேக்கிங் பவுடர் போட்டுட்டு மறுபடியும் நான் வந்து சலிச்சிட்டேன். ஏன்னா வந்து சின்ன கட்டிகள் இருக்கும், அதனால் வந்து திரும்பவும் நான் சலிச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வந்து முட்டை நல்லா அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த மெல்ட் பண்ண இந்த சாக்லேட்டையும் வெண்ணெயும் வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்துப்போம். கலந்து நல்லா வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தான் நம்ம வந்து இந்த பவுடரெல்லாம் நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சு இது சலிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து நம்ம கலந்துக்கணும். எல்லாம் ஒரேடியாக போட்டு நம்ம வந்து ஒன்றா கலந்தால் சரியாக கலக்க முடியாது. அதனால தான் இது தனியாகவும் அது தனியாகவும் கலந்துக்கிறோம். இப்போ இதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துப்போம். அது ப்ரௌன் சுகர். இதையும் நான் வந்து மிக்சியில் வந்து கட்டி இல்லாமல் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன்.
அது வந்து அரை எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ மைதா எடுத்தோமோ அதேல வந்து பாதி எடுத்திருக்கேன் நான். இப்போ வந்து சுகரும் வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அது மிக்சியில் பவுட்ரு பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரையாகவே அப்படியே சுகராகவே சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லா நீங்கள் ரொம்ப நாழி வந்து இதை பீட் பண்ணணும், அடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது நல்லா கரைஞ்சி வரும். இப்போ வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணதுனால சீக்கிரமாகவே எனக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மாவு நம்ம நல்லா சலிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். மைதா, கொக்கோ பவுட்ரு, அதில் சாக்லேட் பவுட்ரு. சாக்லேட் பவுட்ரு வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க, வேணான்னா விட்டுடுங்க. என்கிட்ட கொஞ்சம் சாக்லேட் கம்மியாக இருந்ததுனால நான் சாக்லேட் பவுடரும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதோட கலந்துட்டு அப்படியே வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு மீதியை வந்து மறுபடியும் வந்து ஒரு தடவை வந்து இதை கலந்து விட்ட பிறகு நம்ம கலந்துக்கலாம். உங்கள்கிட்ட நீங்கள் வந்து நட்ஸ் இருந்தால் போட்டுங்க, அல்லது சாக்லேட் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து நான் வந்து நட்ஸும் கொஞ்சம் வந்து ஒயிட் சாக்லேட் இருந்தது அதை போட்டுக்கிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம கலந்து விட்டுப்போம். இல்லைன்னா நீங்கள் வந்து பெரிய பவுலில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றாவே நீங்கள் கொட்டி நல்லா அப்படியே கலந்துக்கலாம். ஒரே பக்கமாக கலந்துங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்காமல் ஸ்லோவாக நீங்கள் கலந்துக்கிட்டு வாங்க. அப்போ தான் அந்த கேக்குக்கு வந்து நீங்கள் அப்படி தான் நீங்கள் வந்து கலக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம கட்டி இல்லாமல் இப்போ எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். நான் எல்லாத்தையும் விட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நம்ம கலந்துப்போம். நான் பக்கத்துலேயே வந்து ஒரு பேன் வந்து கேக் நம்ம செய்கிறேன் பாருங்கள். அந்த இதுலேயே நான் வந்து பட்டர் தடவி வச்சுருக்கேன். மேலே வந்து பட்டர் பேப்பரும் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரே பக்கத்தில் கலந்து விட்டு இந்த மாதிரி நீங்கள் கலந்துங்க. எதில் வந்து நம்ம வந்து கேக்கு நம்ம செய்கிறோமோ அந்த பேனில் வந்து நம்ம வந்து பட்டர் தடவி அது மேலே வந்து பட்டர் பேப்பரும் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை கலந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். அதோட வந்து நான் வந்து குக்கரில் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து கேக் எதில் போடுறோமோ அந்த அதில் வந்து நம்ம இதை வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்படி டேப் பண்ணி விடுங்க, ஏன்னா பபுள்ஸ் இருக்கும். அதனால் டேப் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து நட்ஸு, அது வந்து பாதாம் முந்திரி வச்சுருக்கேன். அதோட வந்து சாக்லேட், மில்க் சாக்லேட் வந்து ஒயிட் சாக்லேட் வந்து நான் வந்து அதையும் மேலே தூவிக்கிறேன். தூவிட்டு இதை வந்து நான் வந்து அப்படியே எடுத்து நம்ம வந்து குக்கரில் வச்சிடலாம். நீங்கள் வந்து கேஸ்கட் போட வேணாம், வெயிட் போட வேணாம். நீங்கள் வந்து ஓவனில் தான் செய்யணுங்கிறது கிடையாது. வீட்டிலே நீங்கள் அழகாக இந்த மாதிரி நீங்கள் வந்து கேக் வந்து செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு நான் சாக்லேட்டையும் மேலே தூவிட்டு இப்போ தூக்கி நான் வந்து குக்கரில் வச்சு ஒரு 40 நிமிஷம் நீங்கள் வச்சுங்க. நீங்கள் ஓவனில் வைக்கிறதா இருந்தால் கூட 180 டிகிரி வச்சு 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரிக்கு வச்சு 20லேருந்து 30 நிமிஷம் வச்சா உங்களுக்கு போதும் அது. இப்போ இதில் நான் வந்து குக்கரில் வைக்கிறதுனா 40லேருந்து 45 நிமிஷம் கூட ஆகும் உங்களுக்கு சமயத்தில். நீங்கள் வந்து இது மாதிரி நான் உள்ளே தூக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து மூடிட்டு வெயிட்டெல்லாம் போட வேணாம், கேஸ் கட்டுன்னு போட வேணாம். ஒரு 40 நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கு வச்சுட்டு இது மாதிரி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். முன்னாடி நான் இடையில 2-3 தடவை நான் வந்து திறந்து பார்த்து குத்தி பார்த்தேன். அப்போ கொஞ்சம் உள்ளே வந்து அப்படியே கையில் அதில் ஒட்டிச்சு.
அதனால் நான் வந்து இப்போ 45 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த ஓரத்தெல்லாம் கத்தியால் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு இந்த ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் இப்படி கவுத்து விட்டிங்கன்னா, கவுத்து விட்டு தட்டிங்கனாவே உங்களுக்கு வந்துடும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். இது நம்ம கடையில் வாங்கும்போது ரொம்ப விலை கொடுத்து வாங்கணும். வீட்டிலே செஞ்சோம்னா எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி கொடுக்கும்போது வந்து நமக்கு வந்து பைசா வந்து அதிகமாகுது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.